கோயம்புத்தூரில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகிட்டு இருக்கிற ஏரியா அப்படின்னா அது சத்தி ரோடு தாங்க. சத்தி ரோட்டில் Kovilpalayam KMCH hospital and Kovilpalayam bus ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக 5 மினிட்ஸ் ட்ராவல் டைமில் இன்வெஸ்ட்மெண்ட்க்கு அண்ட் வீடு கட்டுற மாதிரி பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இதை விட ஒரு சூப்பரான லேஅவுட் உங்களுக்கு அமையாதுங்க.
நம்ம ஹிமாலயன் ரெசிடென்சி ப்ராஜெக்ட்டுங்க.
ஸோ ஆல்ரெடி ஒரு 60 வீடுக்கு மேலே குடியிருக்கிறாங்க. அந்த ஏரியாவில் தான் வந்துட்டு நம்ம ஹிமாலயன் ரெசிடென்சி பேஸ் 2 வந்து புக்கிங் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இந்த லேஅவுட் டோட்டலாக வந்து 18 ஏக்கருங்க.
இந்த
பேஸ் 1 10 ஏக்கரில் 208 பிளாட்டாக போட்டிருந்தாங்க. பேஸ் 2 பார்த்தீங்கன்னா நமக்கு 8 ஏக்கரில் வந்துட்டு 158 பிளாட்ஸாக வந்து பிரிச்சிருந்தாங்க. ஸோ மினிமம் பிளாட்ஸ் தான் வந்து இங்கே அவைலபிள் இருக்குதுங்க. டிடிசிபி அப்ரூவ்டுங்க. இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாக்டாக வந்துட்டு கோவில்பாளையம் வந்து கருவலூர் ரோட்டில் வந்தீங்க அப்படின்னா மசகவுண்டன் சிட்டிபாளையம் பஞ்சாயத்து லிமிட்டில் தான் வருதுங்க. ஸோ இந்த ப்ராஜெக்ட் பற்றி சொல்லணும் அப்படின்னா உள்ளே வந்துட்டு ஆல்ரெடி ஒரு 60 வீடுக்கு மேலே நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி குடியிருக்கிறாங்க. அத்திக்கடவு அவினாஷி லைன் குடிநீர் வந்து உள்ளே வந்துருச்சுங்க. ஸோ அதுபோக பார்த்தீங்க அப்படின்னா 3 பேஸ் இபி கனெக்ஷன் இருக்குதுங்க. லேஅவுட்டை சுற்றியுமே வந்து காம்பவுண்ட் வால் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம். ஒரு ஆர்ச் இருக்குதுங்க. தார் ரோடு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 33 அடி 30 அடியில் ஒயிடான தார் ரோடு கொடுத்துருக்குறாங்க.
ஓவர் ஹெட் வாட்டர் டேங்க் 30,000.
30,000 லிட்டரில் கட்டியிருக்கிறாங்க. அது போக இண்டிவிஜுவல் பைப் லைன் கனெக்ஷன் இருக்குதுங்க. பிளான்டேஷன் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த ப்ராஜெக்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரெட் சாயில் லேண்டுங்க. நீங்கள் வீடு கட்டுறதுக்கு அருமையான லேண்டுங்க. ஸோ இந்த லேண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடு கட்டுறதுக்கு சூட்டபுளாக இருக்கிறதுனால தான் உள்ளே வந்துட்டு இவ்வளோ வீடு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிருக்குதுங்க. ஸோ நீங்கள் வந்து ரெண்டல் ப்ராப்பர்ட்டிக்காக பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் சரிங்க, நீங்கள் வந்துட்டு வீடு கட்டி ரெண்டல் கொடுக்குற பிளானில் இருந்தீங்கனாலும் சரி, இல்லை ஓன் ஹவுஸ் கட்டி நீங்கள் குடியிருக்கிற பிளானில் இருந்தாலும் சரி, இது வந்து உங்களுக்கு 100% சூட்டபுளாக இருக்குங்க. நீங்கள் ஜஸ்ட் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிங்கன்னா போதுங்க. உங்களுக்கு வந்து ஒரு 1 or 2 இயர்ஸ்லேயே வந்துட்டு நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் வந்து இந்த ப்ராஜெக்ட்ல வந்து உங்களால் எடுக்க முடியுங்க. இந்த ப்ராஜெக்ட்டுக்கு மல்டிபிள் அக்சஸ் இருக்குங்க. நீங்கள் சத்தி ரோட்டில் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கோவில்பாளையம் அடுத்து குன்னத்தூர் ஜங்ஷன்லேருந்து நீங்கள் ஒரு 2 கிலோமீட்டரில் இந்த ப்ராஜெக்ட் ரீச் பண்ண முடியுங்க. சேம் டைம் நீங்கள் வந்து கோவில்பாளையம் கேஎம்சி சோட்டி கருவலூர் ரோட்டில் வந்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு 5 மினிட்ஸுங்க. 5 கிலோமீட்டரில் வந்துட்டு மசகொண்டன் செட்டிபாளையம் அப்படின்ற லொக்கேஷனில் தான் வந்துட்டு இந்த ப்ராஜெக்ட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஸோ ரெண்டு அக்சஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சத்தி ரோட்லேருந்து இருக்குதுங்க. ஸோ அது போக வந்துட்டு உங்களுக்கு அவினாஷ் ரோட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அரசூர், தென்னம்பாளையம், அதுபோக கருமத்தம்பட்டி, இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 10 to 20 மினிட்ஸில் நீங்கள் வந்து ரீச் பண்ண முடியுங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு ஈரோடு, கரூர் அந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்துமே வந்துட்டு நீங்கள் வந்து கோயம்புத்தூரில் வந்து லேண்ட் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க. ஆல்ரெடி நம்ம ப்ராஜெக்ட்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஈரோட்லேருந்து நிறைய பேர் வாங்கி வச்சிருக்காங்க. ஸோ ஈரோடு மட்டும் இல்லாமல் கொங்கு பெல்ட்லேருந்து நிறைய பேர் நம்ம ப்ராஜெக்ட்குள்ளே இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களோட ஃப்ரீ டைமில் அவசியம் இந்த ப்ராஜெக்ட் வந்து விசிட் பண்ணுங்கள். நம்ம ப்ராஜெக்ட் டிடிசிபி அப்ரூவ்டுங்க. அது போக லீகல் எல்லாமே வந்துட்டு பக்காவாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து இதுக்கு ப்ராப்பர்ட்டி லோன் போய்க்கலாங்க. ஸோ லேண்ட் ப்ளஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் லேண்டுக்கு வேணாலும் நீங்கள் வந்து லோன் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ உங்களோட ஃப்ரீ டைமில் அவசியம் விசிட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது லேண்ட் பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி வைங்க. கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சென்ட் வந்துட்டு 7 லட்ச ரூபா போயிட்டு இருக்குதுங்க. ஸோ வீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 BHK 35 லேக்ஸ்லேருந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இது பேஸ் 3ங்க. பேஸ் 3 வந்து டெவலப்மெண்ட் ஒர்க் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த பேஸ் 3 ஓப்பன் ஆயிருச்சு அப்படின்னா கம்ப்ளீட்டாக வந்து ரேட் வந்து மாறிடுங்க. ஸோ இமீடியட்டாக விசிட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.